அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரோட வீட்லேயும் பால் பொங்கிடுச்சா? பொங்கலோ பொங்கல். இன்றைக்கி இந்த விலாகில் எங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணது எப்படி நாங்கள் பண்ணோன்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தை முதல் நாள் தை பொங்கல் சூரிய பகவானுக்கு படைப்போம். ஸோ காலையிலே சூரிய பகவானுக்கு படைக்கிறதுக்காக எல்லாருமே ரெடி பண்ணி பூஜைலாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அப்பா மேலே போய் சூரிய நாராயணனுக்கு வத்திலாம் காமிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நாலு பேருமே சேர்ந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி பூஜை எங்கள் வீட்டில் அப்பா தான் பண்ணியிருந்தாங்க. சாமி எல்லாருமே நானும் என்னோடய பாப்பா, அம்மா, அப்பா எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டோம். கற்பூரம் ஆரத்திலாம் சூரிய நாராயணனுக்கு போய் காமிச்சிட்டு வந்தோம். மாடியில் போயிட்டு பார்த்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். சூரிய நாராயணன் கண்ணு செமையாக கூசுச்சு, மேலே பார்க்கவே முடியல. இருந்தாலும் நம்ம அவரை பார்த்து சாமி கும்பிடணும். சங்கரன் கோயில் சங்கர நாராயணன் கோமதி அம்மாள் சொல்லிட்டு சூரிய நாராயணனோட கோவிலில் அவங்களோட நேம் இருக்கும். அவங்கள நினச்சி சாமி கும்பிட்டுட்டு வெளியிலையும் கரும்புலாம் வச்சு பூஜை பண்ணி படைச்சிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் சாப்பிட்டோம். என்னப்பா பண்ணுற?
பொங்கல் சோறு.
பொங்கல் எப்படி இருக்குது டேஸ்ட்டு? இன்னைக்கு சூப்பராக இருக்குது பொங்கல்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஸ்வீட் எல்லாமே கரெக்டாக.
ஸ்வீட்டு ஸ்வீட்டு தித்தி நல்லா கரெக்டாக இருக்குது.
ம்
நெய் கொஞ்சம் நிறைய ஊற்றி நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது. பசி பசிமா.
ஓகே ஓகே, சாப்பிடுப்பா.
இதெல்லாம் ஆமாம், பாப்பா சாப்பிட்டுதான்.
சாப்பிட்ணும், நீ சாப்பிடுப்பா.
சூப்பரா இருக்கு பொங்கல்.
டேஸ்டாக இருக்கா?
வடை கூட சேர்த்து சாப்பிட்றேன்.
ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ம்.
ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும்.
சூரிய பொங்கல்,
உங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி போச்சு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சூரிய பொங்கல்.
ஆமாம், சூரிய பொங்கல்.
அனைவருக்கும் அனைவருக்கும் தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், எங்கள் வீட்டில் இன்னைக்கு பொங்கல் படைச்சாச்சு.
எப்படி இருக்கு பொங்கல்?
சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி போச்சு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Happy Pongal to all my families. இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒயிட் கலர் சுண்டல், வெள்ளை சுண்டல் பண்ணியிருக்காங்க. வடை, பொங்கல், டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்தது மதியம் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல். பசிக்குது எனக்கு, நான் இப்போ சாப்பிட்டுட்டு வரேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் பொங்கல் ஸ்பெஷல் லஞ்ச் என்னன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நிறைய காய்கறிகள்லாம் போட்டு காய் போட்ட சாம்பார் வச்சுருக்காங்க அம்மா. கேரட், பீன்ஸ், அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே போட்டு நல்லா திக்காக சூப்பரான ஒரு மாங்காய் எல்லாமே போட்டு பருப்பு சாம்பார், காய்கறி சாம்பார் வச்சுருக்காங்க. ஒயிட் ரைஸ் இருக்குது. வெங்காயம்லாம் போட்டு உருளைக்கிழங்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணால் செமையாக இருக்கும் உருளைக்கிழங்கு வறுவல். அது கூடவே பருப்பு ரசம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வெள்ளை கலர் கடலை, வெள்ளை கடலை வேக வச்சு வச்சுருக்காங்க. தாளி தாளிப்புலாம் போட்டு வெள்ளைக்கடலை வேக வச்சு வச்சுருக்காங்க. இன்னையோட ஸ்பெஷலே இன்னைக்கு சூரிய பொங்கல் ஸ்பெஷல் பொங்கல், சக்கரை பொங்கல். வெல்லம் போட்டு சக்கரை பொங்கல் பண்ணியிருக்காங்க. பொங்கல் ஸ்பெஷல்.
அதுக்கப்புறமா சைட் டிஷ்ஷாக வடை செஞ்சுருந்தாங்க. வடை செஞ்சதுமே கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, மூணு தான் இருக்குது.
கொஞ்சம் தான் செஞ்சாங்க.
கொஞ்சமாக தான் செஞ்சாங்க. அதுலேயுமே ஒரு ஒரு ரெண்டு மூணு வடை காணோம் காணோம் போயிடுச்சு, சாப்பிட்டுட்டோம். ஓகே, வாழை இலையில நம்ம இன்னைக்கு லஞ்சு சாப்பிட போகிறோம். சாப்பிடலாமா?
ம் அக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்க.
ஓகே, thank you. நீ தான் செல்லம் சாரியில் சூப்பராக இருக்க. ஒயிட் ரைஸ் போட்டுக்கலாம்.
அம்சமாக அழகாக இருக்கீங்க அக்கா.
இங்கே வா, இங்கே வந்து எடு. ஒயிட் ரைஸ் கொழுந்து வாழை இலையா சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான வாழை இலையாக இருக்குது. செமையாக இருக்குது பாரு. Double colour green colour combination. White rice போட்டுக்கலாம். காய்கறிகள் போட்ட சாம்பார், காய் போட்ட சாம்பார் ஊற்றிக்கலாம். சைட் டிஷ்க்கு உருளைக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுக்கலாம். கடலை கொஞ்சமாக வச்சுக்கலாம். இந்த கடலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். வடை. நம்மளுடைய இன்னைக்கு மெயின் ஹீரோ மெயின் டிஷ்ஷான சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் வைக்கலாம். படைச்சாச்சு. ஃபஸ்ட்டு பொங்கல் கடலை எல்லாமே வச்சு படைச்சிட்டோம். இப்போ சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்பளம்லாம் பொரிச்சு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குமா. செம்மையாக சமைச்சிருக்கீங்க. அப்பளம் எல்லாமே எங்கள் வீட்டில் லஞ்ச் இன்னைக்கு இதுதான். அப்பளம் சாப்பிட்டு பார்ப்போம்.
எல்லாமே சூப்பர்.
எல்லாமே சூப்பராக இருக்குமா. சூப்பராக செஞ்சுருக்கீங்க.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதான்.
ஆமாம், நாங்கள் லஞ்சு சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு பொங்கல் எப்படி போச்சு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Happy Pongal to all my families.
Happy Pongal.
Okay, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம எங்கள் சேனலை.
மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.